பதினாலு நாட்களுக்கு ஒரு முறை அந்த ஓசோன்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து, பிரணவம், பிராணன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சக்தி கொஞ்சம் ரேசிங் கம்மியாகும். அந்த காலகட்டத்தினாலே சாப்பிடாம இருந்தா நம்முடைய பிறந்து வந்த கருவிற்கும் பிறந்து வந்த ஆணுக்கும் பிறந்து வந்த பெண்ணுக்கும் பிறப்பினுடைய தோஷம் இருக்கு அப்படிங்கிறதுக்கு அதுக்கு பொருள் இருக்கு. ஆனா அது மாத்திரமல்ல, அது தெய்வங்கள் வழிபாடு செய்யக்கூடிய காலம், தெய்வங்கள் பூஜிக்கிற காலம். அந்த காலகட்டத்தில் தெய்வத்தை பூஜித்தால் நமக்கு அருள் கிடைக்கும், ஞானம் கிடைக்கும், தவம் கிடைக்கும். சிவபுராணத்தை பாடி மெய்யா மெய்ஞானம்னு சொல்லக்கூடிய மெய்ஞான ரீதியாக இருந்தாலும் கூட அப்புறம் இறைவனை காட்டுகிற பொழுது உருவத்தை காட்டல, நாதன் தாழ்வாழ்கன்னாரு. நாதம்னா அழியாதது. அகாரம் உகாரம் நாதம். பஞ்சபூதத்துல ஓம்ங்கிறதுக்கு உண்டான பொருள் அகாரம் உகாரம் மகாரம் நாதம். அந்த நாதம் அழியாதது. காற்றழியுமா? சத்தம் இருக்குல்ல, வீசுகிற தென்றலுக்கு சத்தம் இருக்குல்ல, நாதம். அதான் ஓசை ஒலியலாம் ஆனாய் நீயேன்னு தேவாரம் பண்ணியிருக்காங்க. நாதம் அழியாததுதான். சரிதானா? ஆடல் கலைக்கு நடராஜன் தான். ஆனா பறையனிடத்துல சொல்லும்போது ரொம்ப அழகா நடனம் ஆடுனாங்க மாதுகள்னு சொல்லுவாங்க. நடனத்திற்கு அதிபதி நடராஜன் தான். ஆண்மையில் ஆடும்போது அழகா இருக்கும் பார்த்தீங்களா? ஆண்மையில் தான் அழகா இருக்கும். நடனம் ஆடுனா ஆண்கள் தான் அழகா இருப்பாங்க. அழகானதே ஆண்கள் தான். ஆனா காலப்போக்கில் நம்ம ஆளுக்கிறோம் பெண்களை தான் அழகா இருக்காங்கன்னு சொல்லிட்டான், பெண்கள் தான் நடனம் ஆடுதான்னு சொல்லிட்டான். ஆனால் நடராஜன் நடராயணின்னு இல்லையே, நடராஜன் தானே இருக்கு. சரிதானே? ஆடலரசன்னு பேரு. சரிதானே? அதான் போதுமப்பா, எத்தனை பிறவி பிறந்து பிறந்து மறுபடி மறுபடி. ஆதிசங்கர் ஒரு வழி சரணம் மறுபடி சரணம் மறுபடி தாயின் வயிறே சரணம்னு எழுதினாரு. சரிதானா? ஒரு ஆன்மா வருத்தமுற்று இருக்கிற பொழுது சொல்லும், படைத்தவன் கை சலித்தான், நான் கால் சலித்தேன். படைத்தவன் கை சலித்து ஓய்ந்தான் அம்மா, மறுபடியும் இந்த மண்ணில் நான் பெறுவேன் அம்மான்னு ஒரு பாட்டு இருக்கு. இந்த ரெண்டு வரி வச்சு கண்ணதாசன் எழுதினாரு. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, இங்கு நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா. ஒரு எதிர்மறையான கருத்தா இருக்கு அது. தாய் தந்த பிச்சையில் பிறந்தேன் அம்மான்னா தகப்பன் தந்த பிச்சையில நம்ம பிறக்க முடியும். அதானே, தகப்பன் தந்த பிச்சையில நம்ம பிறக்க முடியும். ஆனா இங்க தாய் தந்த பிச்சையில் பிறந்தேன் அம்மான்னு கவிஞர் இந்த வார்த்தையை ஏன் போடுறாருன்னா, சாதாரண ஒரு செம்பு தகடை வெட்டி ஒரு பத்து கிராம் நிறுத்திட்டு அதுல ஒரு ஓம் சரவண பவன மந்திரம் எழுதி, ஓம் சரவண பவன மந்திரம் எழுதி நூத்தி எட்டு வாட்டி அதுக்கு பிரயோகம் பண்ணி பூவை போட்டு சந்தனத்தை வச்சு கும்பிட்டுட்டு பத்து நாள் கழிச்சு நிறுத்து பாருங்க, பன்னெண்டு கிராம் இருக்கும். நீங்களே பார்க்கலாம். உன்னுடைய சொல்லுக்கும் உன்னுடைய மந்திரத்துக்கும் உன் சப்தத்துக்கும் உயிர் இருக்கு. ஆத்மா இல்ல. இறைவனை கொண்டு வர்றதே, இறைவன் மண்ணுக்கு வர்றதே நம்மளால தான். நம்ம சொல்லக்கூடிய சப்தங்கள், நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள், வழிபாடு செய்யக்கூடியதுதான் இறைவனே மண்ணுக்கு கொண்டாந்துருக்கு. தமிழால் ஓதிதானே கடவுளை பார்த்துருக்காங்க. என்ன பாம்பு கடிச்சிடுது அப்படி வீட்டுல, பண்ணி சீத்தாமலா நாதர் முடி மேல இருக்கும் நல்ல பாம்பே.
itamilthaai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திப்ப இருப்பது முத்துக்குமார் தென்னவன் சாமி. அவரை தான் நம்ம இன்னைக்கு சந்திக்க இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
itamilthaai நேயர்களுக்கு எனது அன்பான பணிவு கலந்த வணக்கம்.
ஐயா, இப்ப சமீப காலமா pradosha valipadu, பிரதோஷ விரதம் இந்த மாதிரி இருந்து, பிரதோஷம் யாருக்கு ஐயா? இப்போ நந்தி, சில பேர் நந்திக்காகவே விரதம் இருப்பாங்க, சில பேர் சிவனுக்காக விரதம் இருப்பாங்க. இந்த pradosha valipadu murai என்ன, அதை பத்தி டீட்டெயிலா கொஞ்சம் மக்களுக்கு சொன்னீங்கன்னா நாங்க அடுத்தடுத்த விஷயங்களுக்கு அப்போ நாங்க pradosha valipadu இருக்கலாமா வேணாமான்னு டிசைட் பண்ணுவோம்.
எம்பெருமானாகிய சிவபெருமான் ஆலகால விஷத்தை உண்ட அந்த காலகட்டத்தை தான் பிரதோஷ வழிபாடு நேரமா நம்ம சொல்றோம். அதுவே பின்னாளில் சிவராத்திரி தினமாகவும் கொண்டாடப்படும். நீலகண்டன் அப்படின்னு சிவபெருமானுக்கு இன்னொரு பேர். அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் அமிர்தம் வேண்டி திருப்பாற்கடலை கடையிறாங்க. அமிர்தம் அப்படின்னா அதை உண்டால் நோய் இல்லாமல், பிணி இல்லாமல், பீடை இல்லாமல், அழகோடு புகழோடு எழிலோடு இளமையோடு கைலாயத்தில் சிவனுக்கு இருக்கக்கூடிய அந்த பரிவாரங்களோடு வாழலாம்னு ஒரு விதி இருக்கு. அசுரர்களும் தேவர்களும் அதை கடைந்த பொழுது அசுரர்களுக்கு அது வேணும்னு பிடுங்கி கொண்டு போகும்போது மோகினி அவதாரம் எடுத்து மகாவிஷ்ணு தேவர்களுக்கு கொடுக்குறாங்க. அந்த அமிர்தம் வருவதற்கு முன்பாக விஷம் வந்தது. அந்த விஷத்தை ஊர் மக்களை காப்பாற்றும் பொருட்டும் உலகத்தை காப்பாற்றும் பொருட்டும் தனக்கு வருகிற துன்பமாக எண்ணி சிவபெருமான் அந்த விஷத்தை உண்டதாக சிவபுராணங்கள் சொல்லப்படும். அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு நாளுமே பிரதோஷம் இருக்கு. ஒவ்வொரு காலமுமே நாலு டு ஆறு, அதுக்கு விசகால விலைன்னு பேர். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே நாலு டு ஆறு பிரதோஷங்கள் கொண்டாடப்படும். ஆனால் சிவபெருமானுக்கு தான் முதல்ல அபிஷேகமாகும். அதன் பிற்பாடு தான் நந்தியம் பெருமானுக்கு அபிஷேகமாகும். அதாவது பார்வதி மடியில் விஷம் போவதற்காக மடியில் கிடத்திய பொழுது நந்தியம் பெருமான் தான் அந்த விஷத்தை இறக்கிறதுக்காக பூஜை செய்து அவரை ஆராதித்து அந்த விஷத்தை இறக்கிறதா சொல்றாங்க. அதனால அதன் பொருட்டு சிவபெருமானுக்கு உண்டான அபிஷேகங்களை நந்திக்கும் செய்கிறார்கள் அப்படிங்கிறது ஒரு செய்தி. ஆனால் பிரதோஷ காலம்னு சொல்லக்கூடிய காலங்கள் இயற்கையினுடைய கூற்றுப்படி பௌர்ணமிக்கு முன்பாகவும் அமாவாசைக்கு முன்பாகவும் முதல் நாள் அந்த பூமியினுடைய சுழற்சியின்படி மூணு பக்கமும் கடல், ஒரு பக்கம் தான் மலை. மூணு பக்கம் கடல் சூழப்பட்டிருக்கு, ஒரு பக்கம் மலை இருக்கு. அந்த கடலில் புவி ஈர்ப்புன்னு சொல்லக்கூடிய புவி ஈர்ப்பின் சக்திப்படி பதினாலு நாட்களுக்கு ஒரு முறை அந்த ஓசோன்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து, பிரணவம், பிராணன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சக்தி கொஞ்சம் ரேசிங் கம்மியாகும். அந்த காலகட்டத்தில் விரதம் இருக்கிறதுக்கு என்ன சிறப்புன்னா, அந்த காலகட்டத்தில் நாளில் சாப்பிடாம இருந்தா நம்முடைய உடல்ல உள்ள ஜீரண சக்தி வந்து கொஞ்சம் அந்த தன்மை இழுத்து கொடுக்க சிரமப்படும். அந்த காலங்கள்ல அந்த அன்னைக்கு ஒரு நாள் மாத்திரம். அதான் அந்த காலத்துல ஏகாதசி தோறும் நோன்பு இருந்திருக்காங்க, சாப்பிடாமலே இருப்பாங்க. ஏன்னா அந்த உடலுக்கு டைஜஷன் வரக்கூடிய வியாதிகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்றாங்க. மாசத்துக்கு ரெண்டு முறை உண்ணாவிரதம் இருந்தாலே நோய் வராது. அதுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும்ல. ஆனா முன்னோர்கள் ரொம்ப அறிவாளிகள். pradhosam, தோஷம்னு சொன்னாங்க. pradhosam பிறந்து வந்த கருவிற்கும் பிறந்து வந்த ஆணுக்கும் பிறந்து வந்த பெண்ணுக்கும் பிறப்பினுடைய தோஷம் இருக்கு அப்படிங்கிறதுக்கு அதுக்கு பொருள் இருக்கு. ஆனா அது மாத்திரமல்ல, அது தெய்வங்கள் வழிபாடு செய்யக்கூடிய காலம், தெய்வங்கள் பூஜிக்கிற காலம். அந்த காலகட்டத்தில் தெய்வத்தை பூஜித்தால் நமக்கு அருள் கிடைக்கும், ஞானம் கிடைக்கும், தவம் கிடைக்கும். சிவபுராணத்தை பாடி மெய்யா மெய்ஞானம்னு சொல்லக்கூடிய மெய்ஞான ரீதியாக இருந்தாலும் கூட அரகர சிவ சிவ அரகர சிவ சிவ அரகர சிவ சிவன்னு இந்த ரெண்டு கையை தட்டும் போது நெஞ்சுக்கு போகக்கூடிய நரம்புகளும் பிரெயினுக்கு போகக்கூடிய நரம்புகளும் உயிர் பெறும்னு சொல்றாங்க. கை தட்டுறது தான் சரிதானா? இந்த கை தட்டி படுகிற பொழுது நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமா வரும்னு விஞ்ஞான ரீதியா சொல்லியிருக்கிறாங்க. அதனால அன்றைய காலகட்டத்தில் சிவபுராணம் சிவபுராணம் ஓதி பாடி அந்த காலகட்டத்தில் இறைவனை வழிபாடு செய்தால் உடலுக்கும் புறவுடம்பாகிய ஞானத்திற்கும் பரம்பொருளாகிய ஞானமும் நமக்கு கிடைக்கும். அந்த பிரதோஷ காலங்கள்ங்கிறது விதி. அன்றைய காலகட்டத்துல உணவு இல்லாமல் இறைவனை வழிபாடு செய்யும் போது பாட்டு பாடும்போதோ மூச்சு விடும்போது அந்த காத்தும் போகும், லெக்ஸுக்கு போகக்கூடிய அந்த ஜீவசக்தி நிறைய கிடைக்கும். சாப்பிடாம இருந்தா உயிர் சத்துக்கள் நிறைய. அந்த காலத்துல சாப்பிடக்கூடாது. ஏன்னா நம்முடைய புவி ஈர்ப்பு சக்தி படி வந்து ஜீரணிக்கக்கூடிய சக்தி கம்மியா இருக்கும், சுவாசம் பண்ணக்கூடிய அந்த உயிர் சத்தும் கம்மியா இருக்குங்கிறது விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க. மாசத்துல ரெண்டு நாள் தான் பிரதோஷம்னு பேரு. அந்த காலகட்டத்துல சாப்பிடாம இருந்து இறைநாமத்தை சொல்லுவாங்க. ஆனா சிவபுராணம் தொண்ணூத்தி அஞ்சு வரி இருக்கு. தொண்ணூத்தி அஞ்சு வரிக்குள்ளேயும் வாழ்க்கை தத்துவம் இருக்கு, யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. மணிவாசக பெருமான் இறைவனை பாடியதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நாமே கடவுள், நமக்குள்ளே இறைவன் இருக்கிறான், அந்த பொருளும் இருக்கு. அதான் சிவபுராணத்துல முதல்ல சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, நமச்சிவாயா வாழ்க. நாம் எனக்குள் இருக்கக்கூடிய ஜீவன் நமச்சிவாயா வாழ்க. ரைட். அப்புறம் இறைவனை காட்டுகிற பொழுது உருவத்தை காட்டல, நாதன் தாழ் வாழ்கன்னாரு. நாதம்னா அழியாதது. அகாரம் உகாரம் நாதம். பஞ்சபூதத்துல ஓம்ங்கிறதுக்கு உண்டான பொருள் அகாரம் உகாரம் மகாரம் நாதம். அந்த நாதம் அழியாதது. காற்றழியுமா? சத்தம் இருக்குல்ல. வீசுகிற தென்றலுக்கு சத்தம் இருக்குல்ல, நாதம். அதான் ஓசை ஒலியலாம் ஆனாய் நீயன்னு தேவாரம் பாடியிருக்காங்க. நாதம் அழியாததுதான் நமச்சிவாயம் வாழ்க, நமக்குள் வாழுகிற சிவம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. அடுத்தால வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்கன்னா. ஒரு மனிதனுக்கு கோபம் வரக்கூடாது. வேகம்னா கோபம்னு பேரு. கோபம் இல்லாமல் எவன் ஒருவன் சாந்தமாக, ஏன் கோபம் வருது? பிடிக்காதவனை பார்த்தா கோபம் வரும், வேண்டா செயல் செஞ்சா கோபம் வரும். இதுதான் கோபத்துக்கு காரணம். அதனால வேகம் கெடுத்து ஆண்ட அந்த வேகத்தை கெடுத்து மனதை கண்ட்ரோல் பண்ணி மனதை ஆளுமைக்குள் கொண்டு வந்து இறை தியானத்தையும் சிவ தியானத்தையும் கொண்டு வருவோம். ஆனா வேகம் கெடுத்து ஆட்கொண்ட வேந்தன் அடி வெல்கன்னா. இங்க நாதம்னு சொன்னா இதை சொல்லும் போது வேந்தன்னு சொல்றான். வேந்தன்னா மன்னன் ஒரு பொருள் இருக்கு. மன்னன் மலைத்தூஜன்னு சொல்றாங்களா, கைலாய மலையை ஆண்டவன் சிவன் மன்னன், சரிதானா? அதனாலதான் நடராஜன் பேரு, நட அரசன். சிதம்பரம் நடராஜன், அவனுக்கு ஆடல் அரசன்னு பேரு. அரசன்னா யாரு? நடராஜன் தான். ஆடுது ரெண்டே பேர் தான். நடராஜன் ஆடலாம், கோபாலன் ஆடலாம், சரிதானா? ஆடல் கலைக்கு நடராஜன் தான். ஆனா பரதநாட்டியத்துல சொல்லும்போது ரொம்ப அழகா நடனம் ஆடுனாங்க மாதுகள்னு சொல்லுவாங்க. நடனத்திற்கு அதிபதி நடராஜன் தான். ஆண்மையில் ஆடும்போது அழகா இருக்கும் பார்த்தீங்களா? ஆண்மையில தான் அழகா இருக்கும். நடனம் ஆடினா ஆண்கள் தான் அழகா இருப்பாங்க. அழகானதே ஆண்கள் தான். ஆனா காலப்போக்கில் நம்ம ஆளுக்கிறோம் பெண்களை தான் அழகா இருக்காங்கன்னு சொல்லிட்டா, பெண்கள் தான் நடனம் ஆடுதான்னு சொல்லிட்டான். ஆனா நடராஜன் நடராயணின்னு இல்லையே, நடராஜன் தானே இருக்கு. சரிதானே? ஆடலரசன்னு பேரு, சரிதானே? அதான் மணிவாசக பெருமான் வந்து வேந்தன் தான். வேகம் கெடுத்து ஆண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பூங்கழல்கள் போற்றினான். பிறப்பை அறுக்கணும். போதுமப்பா, எத்தனை பிறவி பிறந்து பிறந்து மறுபடி மறுபடி. ஆதிசங்கர் ஒரு வழி ஜனனம் மறுபடி சரணம் மறுபடி தாயின் வயிறே சரணம் எழுதினாரு. சரிதானா? ஒரு ஆன்மா வருத்தமுற்று இருக்கிற பொழுது சொல்லும், படைத்தவன் கை சலித்தான், நான் கால் செலித்தேன், படைத்தவன் கை செலித்து ஓய்ந்தான் அம்மா, மறுபடியும் இந்த மண்ணில் நான் பெறுவேன் அம்மான்னு ஒரு பாட்டு இருக்கு. இந்த ரெண்டு வரி வச்சு கண்ணதாசன் எழுதினாரு. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, இங்கு நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா. ஒரு எதிர்மறையான கருத்தா இருக்கு அது. தாய் தந்த பிச்சையில் பிறந்தேன் அம்மான்னா தகப்பன் தந்த பிச்சையில நம்ம பிறக்க முடியும், அதானே?
ஆமா.
தகப்பன் தந்த பிச்சையில நம்ம பிறக்க முடியும். ஆனா இங்க தாய் தந்த பிச்சையில் பிறந்தேன் அம்மான்னு கவிஞர் இந்த வார்த்தையை ஏன் போடுறாருன்னா, காதல் வருகிற பொழுது அவ அவ மனசு கொடுக்கணும், அவ இடம் கொடுக்கணும், அவளை கொஞ்சம் தயனாத்து பண்ணுவான் கொஞ்சம். சரி போனா போதுன்னு பிச்சை இடுவது. பிச்சைன்னா மனமுகந்து கொடுத்தாதான் அதுக்கு பிச்சைன்னு பேரு, சரியானா? அல்ல மனமுகந்து தன் கணவனுக்கு அன்பை, அந்த உறவை அவ பிச்சையா கொடுக்குறான். அதான் தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, இங்கு நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா.
பிறந்தேனம்மா வளர்ந்தேன்.
அதனால இந்த ஜென்மத்துல படைத்து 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 நான் ஓஞ்சிட்டேன், இனி எனக்கு பிறவி வேண்டாம். மாயம், இது ஒரு மாயை தான். மாய பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி. முதல்ல வேந்தன்னு சொன்னான், இதுல மன்னன்னு சொல்லலாம் மணிவாசகன். மாய பிறப்பருக்கும் மன்னரடி போற்றி. அப்புறம் சீரார் பெருந்துறை, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றின்னா.
பெருந்துறை
தேவன்னா யாரு? அவனும் மன்னன் தான். மணிவாசக பெருமானுடைய சிவபுராணத்துக்குள்ள போனா நிறைய இருக்கு. அதான் கடையில சொன்னாரு, சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வார் செல்வ சிவபுரத்தினுள்னு சொல்லிட்டான்.
சொல்லிட்டே இருக்கலாம்.
அந்த சிவபுராணத்தை பிரதோஷத்தன்னைக்கு ஏன் பாட சொன்னாங்கன்னா, நம்மை உணர வேண்டும், நம் உடலை உணர வேண்டும், எதிர்த்தால் இருக்கக்கூடிய அன்பை உணரணும். பாசமாம் பற்றறுத்து பாலிக்கும் அந்தணரேன்னா பாசமாம் பற்று அறுக்கணும். முதல்ல நாலு நாலு நிலை இருக்குல்ல, பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரசவம், சன்னியாசம். இது மாயை தான். உடல் அழியும், உயிர் அழியும், ஆன்மா அழியாது. அதனால மாய பிறப்பருக்கும் மன்னனடி, அங்கேயும் மன்னன் சொல்றாரு, மன்னனடி போற்றி. சரிதானா? அடுத்தால நம்ம மனது, ஒவ்வொருத்தருடைய மனதுக்குள்ளேயும் ஒரு அசிங்கம் இருக்கு. ஒவ்வொரு மனதினுக்கு மனத்துக்குள்ளேயும் அசிங்கம் இருக்கு. அசிங்கம்னா ஒவ்வாதது, அதுக்கு விஷம்னு கூட ஒரு பொருள் இருக்கு. அந்த ஆளு விஷத்தை வச்சுட்டே பேசுவாங்க. அவன் அவன் ஒரு விஷம் பிடிச்சவன், அவன் வாயெல்லாம் விஷம், அவன் மனசே விஷம் இல்லை அப்படிமா, அவர் விஷமமான ஆளியாம்மா. சரிதானா? ஆனா அதை சொல்லுகிற பொழுது சொன்னா, விஷம் என்றால் வீச்சம்னு ஒரு பொருள் இருக்கு. நாற்ற மலங்களியே நின்ற மறையோன் அப்படின்னு. நாற்ற மலங்களே நின்ற மறையோன். மறையோன்னா யாரு? நான்கு மறைக்குள் இருக்கிற சிவன்.
ம்.
அதான் நாற்ற மலங்களே நின்ற மறையோன். அவன் எப்படி இருப்பான்னு சொன்னான், கரந்தவால் கண்ணலோடு மெய் கலந்தார் போல. கரந்தவால் கண்ணலோடு மெய் கலந்தார் போல அடியார்னு சொல்ல, சிறந்த அடியார் சிந்தனைக்குள் நின்றுன்னா. கரந்தவால் கண்ணோடு சரி, மெய் கலந்தல்னா என்ன? மெய் கலப்புறதுக்கு காதல்னு ஒரு பொருள் இருக்கு, உண்மைன்னு ஒரு பொருள் இருக்கு. மெய்யோடு மெய் கலந்தால் பிறப்பதல்ல பிறப்பு. மெய்யோடு மெய் கலந்தால் பிறப்பதல்ல பிறப்பு. ஆணும் பெண்ணும் உண்மையான உணர்வோடு ஸ்கலிதம்னு சொல்லக்கூடிய தீர்க்கமான அன்பத்தோடு, கவிஞர் சொல்வாரு, காமத்தை ஒரு வேள்வியாக செய்யுங்கள், ஞான குழந்தை பிறக்கும். காமத்தை ஒரு தெய்வமாக செய்யுங்கள், தெய்வ குழந்தை பிறக்கும் பாரு. சரிதானா? அதே மணிவாசகன் முன்னாலே சொல்லிட்டான். சரிதானா? கறந்தவால் கண்ணலோடு மெய்கலந்தார் போல சிறந்த அடியார் வேற, சிறந்த அடியார் வேற. சிறந்த அடியார் சிந்தனைக்குள் தேனூறி நின்று அப்படின்னு. தேன் ஊறுதல்னா என்ன? தேன் தானும் கெடாது, தனக்குள் உணர்ந்த பொருளையும் கெடவிடாது. தேன்கிறது ஒரு மாமருந்து. அதனால தேனை சொல்லும் பொழுது சிவனுக்கு தேனூறி நின்று, சிவபெருமானாகிய தேன் போன்ற நாமத்துக்குள், சிவபெருமானின் நாமத்துக்குள் நாம் விழுந்து விட்டால் நாமும் கெட்டு போவதில்லை, சிவமும் கெட்டு போவதில்லை. என்னுடைய பொருள், அதாவது திருவாசகத்துக்கு நிறைய பொருள் இருக்கு. அது ஒரு தனியாவே நான் பேசணும்னு வச்சிருக்கேன்.
ம்.
சரிதானா? அதாவது விலங்கு மனத்தால் விமலா உனக்குன்னா, விமலன் விலங்கு மனத்தால் விமலா உனக்கு அப்படின்னு சொன்னா, நம்ம விலங்கு தான். ஒவ்வொரு ஆசையும் இருக்கு, ஒவ்வொரு இது இருக்கு. நம்ம விலங்கு, நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். சரிதானா? விலங்கு மனத்தால் விமலா உனக்குன்னு ஒரு எழுதி வச்சிருக்காருலாம். இந்த இந்த சிவபுராணத்தை ஏன் அன்னைக்கு பாடணும்னா, இரு இட்டு இப்பு இச்சு டூ டா டி நா தா இதெல்லாம் அதுல சரியா வரும். தமிழ் எழுத்துக்களை சரியாக ஓதினால் நம்ம உடம்புல உள்ள அத்தனை ஜீன்ஸ், அத்தனை திசுக்களும் உயிர் பெறும். உணவில்லாமல் ஓதுனா அந்த பிளட்டு, அம்மாவிடத்தில் குடித்த பால், நம்ம சாப்பிட்ட சாப்பாடுக்குள்ளான பியூர் ரத்தனம் உடம்புல ஓதும் போது நம்முடைய எண்ணமும் சிந்தையும் செயலும் சிவத்துக்குள் போன பிற்பாடு சிவமே தவமாய் அமர்ந்து சிவனை நினைக்கின்ற பொழுது அந்த பிரதோஷ காலத்தினுடைய வேளையில் நமக்கு வரக்கூடிய ஆபத்துக்களோ உயிர் பகைகளோ நோய்களோ பிணிகளோ அற்று போகும் என்கிற காரணத்தினாலதான் அந்த நாலரை டு ஆறு, மூணே முக்கால் நாழிகைன்னு அதுக்கு பேர், ஒன்றரை மணி நேரம். மூணே முக்கால் நாழிகை ஒன்றரை மணி நேரத்திற்குள் சிவனை துதித்தால் நீ யாரு, எங்கிருந்து வந்த, உன் பாவம் என்னங்கிற கணக்கை இறைவன் தீர்ப்பான். பிரதோஷ காலத்துல சிவனே மயங்கி போயிருக்குமே, எப்படி கேட்க முடியும்? அதனால சிவனுக்கு ஏவகனா இருக்கக்கூடிய நந்தி இடத்துல சொன்னா சிவன் கேட்பாருங்கிற ஒரு ஐதீகம். சிவன் காத்துக்குள்ள போய் பேசுறது. அதுல ரொம்ப சிறப்பான நந்தி இருக்கு. எங்கன்னா மதுரையில எல்லாம் வல்ல சித்திரம் ஒருத்தர் இருக்காரு. அந்த எல்லாம் வல்ல சித்திர சன்னதியில ஒரு நந்தி இருக்கு. அந்த நந்திட்ட போய் நீங்க சொன்னா இறையனார செல்லக்கூடிய சொக்கநாதனுக்கு போய் சேரணும் விதி இருக்காங்க. மதுரைக்கு போகக்கூடிய நண்பர்கள் அந்த இறையனாருக்கு முன்னால் நந்தி முன்னால் உட்காந்து பிரேயர் பண்ணி சொல்லுங்க, கண்டிப்பா அதுக்கு கைங்கரியம். அதனால பிரதோஷ காலம் நந்தி வழிபாடுங்க இதன் மூலமா தான் வந்தது. சிவனுக்கும் நந்திக்கும் உடல போகக்கூடாதுன்னு சொல்றாங்களா, சிவபெருமானுக்கு இந்திரஸ்தானம் பண்ணியிருப்பாங்க, நந்திக்கு ஒரு இந்திரஸ்தானம் பண்ணியிருப்பாங்க. அந்த காலத்துல அந்த எந்திரத்தினுடைய தன்மையோட மந்திரங்கள் வெளியே ரீச் ஆகிருக்கும். அந்த காலம் நம்ம குறுக்க போகும்போது இருநூத்தி நாற்பது வோல்ட் மின்சாரம் என் உடம்பு தாங்கும், ஐநூறு வோல்ட் மின்சாரம் என் மின் என் உடம்பு தாங்காது. அப்போ எதிர்மறையான சக்திகளும் அருள்மான சக்தி ஒண்ணும் போது நம்ம குறுக்க போனா அதன் மூலமா அந்த எனர்ஜிகள் ஏற்பட்டு நமக்கு உடல் சம்பந்தப்பட்டது, கண் சம்பந்தப்பட்டது, காது சம்பந்தப்பட்டது, பிரெயின் சம்பந்தப்பட்டது ஏதாவது வரலாம் அப்படின்னா உடலை போகக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனால் பிரதோஷ காலம் என்பது இந்த புவியீர்ப்புடைய சக்திப்படி உயிர் சத்து குறைந்த காலத்துல அதிகமா உண்ணக்கூடாது. சிவனை நினைத்து ஒரே மனதாக இருந்தால் உடல் நல்லா இருக்குங்கிறது ஒரு காரணம். ஆனா தெய்வ வழிபாடுங்கிறது சிறப்பான காலகட்டம் பிரதோஷ காலம்தான். அதுல உளுந்து பிரசாதமா கொடுப்பாங்க. அதாவது ஒரு நாள் முழுக்கும் பட்டினியானது ஒரு குத்து உளுந்த சாப்பிட்டா அன்னைக்கு சாப்பிட்ட எனர்ஜி உளுந்து கொடுத்துரும். சரிதானா? உளுந்து ராகுக்குள்ளது. ராகி நிவேதனமான உளுந்தை சாப்பிட்டா உடம்புக்கு எப்பேற்பட்ட ஒரு பைக்லயோ கார்லயோ எங்கேயோ விழுந்தோம்னா அவனுக்கு மருத்துவம் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. அதாவது உளுந்தமா வச்சு கட்டிடுவாங்க. உடலுக்குள்ள அடி விழுந்துருதுன்னா உளுந்தங்களி, உளுந்தங்கஞ்சி, நம்ம சாப்பாட்டோட ஒன்பது நவதானியங்களும் சேர்ந்துருக்கு. அந்த உளுந்தங்கஞ்சியை கொடுத்தாலும் உளுந்தமாவை கொடுத்தாலும் எனக்கு உடல் வியாதிகள் வராது. அந்த பிரதோஷ காலங்கிறது பிற தோஷம், நமக்கு உண்டான உடல்ல உள்ள தோஷங்களும் போகும், தெய்வத்தன்மையும் கிடைக்கும். இந்த பிரதோஷ கால வழிபாடு இருக்கு. இது இன்று நேரத்தில் முன்னோர்கள் காலத்திலிருந்தே நம்முடைய காலங்கள் இருக்கு. பிரதோஷ காலங்கிறது சிவனை நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய காலமே, நம்முடைய தோஷங்களும் போகும் காலம்னு சொல்லப்பட்டிருக்கு. பரவாயில்ல, இந்த சிறிய வயதுல எப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்கும்போது எனக்கு இன்னும் இந்து மதம் வாழுதுங்கிறத விட ஆன்மீக சரியான பதிலாம் போயிட்டு இருக்குன்னு தோணுது நண்பர் பாலாஜி.
ஐயா, பிரதோஷத்திலேயே இந்த தேய்பிறை பிரதோஷம், வளர்பிறை பிரதோஷம், இதுல விரதம் வந்து ரெண்டு பிரதோஷத்துலயும் இருக்கலாமா, இல்ல எதனா ஒரு பிரதோஷத்துல தான் இருந்து கடைபிடிக்கணுமா?
அதாவது நான் முதலே சொன்னேன், மாதத்தின் இரண்டு நாட்கள் சொல்லியிருக்கேன்.
ம்.
ஒன்று வளர்பிறை பிரதோஷம், ஒன்று தேய்பிறை பிரதோஷம். வளர்பிறை பிரதோஷம் என்பது அம்பாளுக்கு சாநித்தியமானது, தேய்பிறை பிரதோஷம் என்பது சிவனுக்கு சாத்தியமானது. இந்த ரெண்டு காலங்களும் திருவண்ணாமலை சுத்தணும். நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய அருளான நடமையா திருவண்ணாமலை. விஷ்ணு அங்க இருக்காரு, சிவன் அங்க இருக்காரு, பிரம்மாவும் அங்க இருக்காரு. ஆதியரங்கம்னு ஒரு இடம் இருக்கு, ஆதியரங்கம். இன்னைக்கு அந்த கோயில் அடைக்கவே மாட்டாங்க, திறந்தே இருக்கும். மாயவன் கோபாலன் அங்க இருக்காரு, ஆதியரங்கம் அப்படின்னு பேரு. அது பக்கத்துல ரிஷிவாந்தியம் ஆறு அங்க ஓடும். ஆத்தங்கரையில எம்பெருமான் மாயவன் கோபாலன் இருக்கான். அங்கிருந்து கொஞ்ச தூரத்துல தான் திருவண்ணாமலை, சிவன் இருக்காரு. சிவனுக்கும் பிரம்மாவுக்கும் போட்டி வந்து அடிமுடி கண்ட இடம் திருவண்ணாமலை. பிரம்மாவும் சிவனும் மகாவிஷ்ணுவும் ஒரு சேர இருக்கிற இடத்துல திருவண்ணாமலை ஒன்று. அதனால திருவண்ணாமலையில் அமாவாசை பிரதோஷமும், வளர்பிறைன்னு சொல்லக்கூடிய பௌர்ணமியில திருக்கடையூர்ல கும்பிட்டா சிறப்புன்னு சொல்லியிருக்கிறாங்க. அம்பாள் சன்னதியில செய்யணும். சரிதானா?
பிரதோஷ வழிபாடுல இவ்வளோ ரூல்ஸ் இருக்குன்றத நீங்க சொல்லிதான் ஐயா எங்களுக்கு எல்லாம் தெரியுது.
நிறைய இருக்கு ராஜா மறைந்து போன விஷயங்கள்.
ஆஹ்
அதாவது இந்த கோயில்ல செம்பு தகடு வைக்காங்கன்னு சொல்லுவாங்களா, ஒவ்வொரு கோயிலுக்கெல்லாம் செம்பு தகடு தான் வச்சு அந்த மந்திரங்களை உபயோகம் பண்ணாங்க.
ஆமா ஆமா ஆமா.
செல்போன் இருக்கு.
ம்.
இந்த செல்போன்ல வெள்ளியில சிம் கார்டு போட்டா வராது, தங்கத்துல சிம் கார்டு போட்டா வராது, செம்புல சிம் கார்டு போட்டா தான் வரும்.
ம். ஆமா.
ஏன்னா செம்புக்கு தான் கடத்தக்கூடிய ஆற்றல் இருக்கு.
ம்.
ஒரு சாதாரண ஒரு செம்பு தகடை வெட்டி ஒரு பத்து கிராம் நிறுத்திட்டு அதில் ஒரு ஓம் சரவண பவன மந்திரம் எழுதி, ஓம் சரவண பவன மந்திரம் எழுதி நூற்றி எட்டு வாட்டி அதுக்கு பிரயோகம் பண்ணி பூவை போட்டு சந்தனத்தை வச்சு கும்பிட்டுட்டு பத்து நாள் கழிச்சு நிறுத்து பாருங்க, பன்னெண்டு கிராம் இருக்கும்.
ம்.
நீங்களே பார்க்கலாம். உன்னுடைய சொல்லுக்கும் உன்னுடைய மந்திரத்துக்கும் உன் சப்தத்துக்கும் உயிர் இருக்கு. ஆத்மா இல்ல இறைவனை கொண்டு வர்றதே, இறைவன் மண்ணுக்கு வர்றதே நம்மளாலதான். நம்ம சொல்லக்கூடிய சப்தங்கள், நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள், வழிபாடு செய்யக்கூடியதுதான் இறைவனே மண்ணுக்கு கொண்டாந்துருக்கு. தமிழால் ஓதிதானே கடவுளை பார்த்துருக்காங்க.
ஆமா.
என்ன பாம்பு கடிச்சிடுது அப்படி வீட்டுல பண்ணி சீத்தாமல்லா நாதரு முடி மேல இருக்கு நல்ல பாம்பே.
ம். ஆமா.
பாட்டு படிச்சோடனே பாம்பு வந்து இல்லை ஐயா, விஷத்தில் எடுத்தது இல்ல. தமிழுக்கு அந்த சக்தி இருக்குல்ல. மந்திரங்களுக்கும் நம்ம சொல்லக்கூடிய சப்தங்களுக்கும் உயிர் இருக்கு. அது உணர்ந்து பார்க்கணும். அதுக்குள்ள போனா பெரிய விஷயம் இருக்கு.
ஆமா.
இம் இட்டு இரு ஓம் ஏன் சொன்னாங்க? ஓம்ங்கிற மந்திரத்தை பஞ்சாட்சர மந்திரத்துல ஓம்ங்கிற மந்திரம் உயர்ந்த மந்திரம். சரவண பவா எட்டு எழுத்து மந்திரம். ஓம் நமோ நாராயணா சிவாய நம அஞ்சு எழுத்து. அந்த எழுத்துக்களை சொல்லும் போது நம்முடைய ஹார்ட் சம்மந்தப்பட்டது, லிவர் சம்மந்தப்பட்டது ரொம்ப நல்லா இருக்குன்னு ஒரு சம்பிரதாயங்கள் இருக்கு. நான்மறை, இந்த நான்மறைக்குள்ளதான் கடவுள் இருக்கிறதா சொல்லப்படுறாங்க. அதை மணிவாசகர் நான்மறைக்குள் நின்றவன் சிவன் சொல்றாங்க. சரிதான், நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவன் வேள்வி மல்கன்னு சொல்லியிருக்காங்கல்ல. மறை நம்முடைய இறைவன், நம்முடைய இறைவி, நம்முடைய கடவுள் எல்லாம் வாழ்வது தமிழ் மொழி சொல்லக்கூடிய தமிழ் மொழி கலாச்சாரத்தின் மூலமாக வரக்கூடிய தேவாரம், திருவாசகம், திருமுறை, அபிராமி அந்தாதி, சரிதானா, ஆண்டாள் பாடிய, கோதைநாச்சியார் பாடிய திருவெம்பாவை, திருப்பாவை, இதெல்லாம் கூட நிறைய தமிழ் மொழி தலையாய மொழி சொல்லுதாங்களாம். இன்னைக்கு மொழிகள்லாம் மொழிக்கு கடவுளே என்ன சொல்லுவாங்க, தமிழை ஆண்டவன் கோதை ஆண்டாள் தமிழை ஆண்டாள் கண்ணதாசன் சொன்னது. சரிதானா? விறகு விறகு வெட்டியா போய் பாடப்பத்திர காப்பாத்திருக்கலாம் மதுரையில. தமிழ் மொழியும் நம் கலாச்சாரமும் நம் வழிபாடும் நம்மளோடு கலந்தது. ஆன்மீகத்தை பற்றிய அரிய வல செயலோடு மீண்டும் உங்களை சந்திக்கிற வாய்ப்பை அடியேன் பெறுவேன். வணக்கம்.